Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு வறுவல் செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு 2 வெங்காயம் நீட் நீட்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன், ஒரு தக்காளி, அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு ஒரு 4 உருளைக்கிழங்கு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம், கடுகு, அப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், அவ்வளோதான்.
ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சோண்டு கடுகு, அதிலே கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், போட்டுட்டு கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு 2 வெங்காயம் சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி போட்டு வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டு லைட்டாக கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி, ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விடுங்க. மூடியை திறந்து பார்க்கலாம். இந்த அளவுக்கு சுண்டினதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு எடுத்து போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டு லைட்டாக கிண்டி விடுங்க. இப்போ கிண்டி விட்டாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கிண்டி விட்டுருங்க. இப்போ மூடி போட்டு மூடிடலாம். அப்படியே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நடுவில் நடுவில் ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டுக்கோங்க, நல்லா அடி பிடிச்சிரும். அவ்வளோதான், சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நன்றி, வணக்கம்.